ஹலோ ஃபார்மர்ஸ், இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா முருங்கை மரத்தை பற்றி பார்க்க போகிறோம். அந்த முருங்கை மரத்தில் நம்ம குறிப்பாக ரெண்டு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று வந்து முருங்கை மரத்துக்கு மருந்து ஸ்ப்ரே பண்ணுறது, இன்னொன்று முருங்கை மரத்தில் அன்சீசனல் ஃப்ளவரிங், அதாவது பூ பூக்காத காலத்தில் பூக்கள் பூக்க வைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அண்ட் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற முருங்கை மரம் எல்லாமே கவாத்து செஞ்சு விட்டு நாற்பத்தஞ்சு நாட்கள் தாண்டின முருங்கை மரம் தான். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம ஃபஸ்ட்டு காட்டின மரத்தில் வந்து பூக்கள் எல்லாம் வந்து பூக்க ஆரம்பிச்சிருச்சு. ஓரிரு கொப்புகள் எல்லாமே பூங்கொத்து ஒவ்வொரு மொட்டுகள் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. அண்ட் நீங்கள் இப்போ பார்க்குற மரத்தில் பார்த்தீங்கன்னா மொட்டுகள் இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்கு. இது எல்லாமே ஒவ்வொரு வெரைட்டி. நம்ம இதுக்கு முன்னாடி காட்டினது வந்து நோபல்னு சொல்லக்கூடிய வெரைட்டி. அண்ட் இந்த மரம் பார்த்திங்கன்னா கரும்புன்னு சொல்லக்கூடிய வெரைட்டி. நம்ம வந்து எல்லா முருங்கை மரத்தையுமே ஒரே நேரத்தில் கவாத்து செஞ்சு விட்டது தான். ஆனால் பூக்கள் எடுக்கிறது வந்து ரகத்தை பொறுத்து மாறுபடுது. ஆனால் இதுலேயுமே மொட்டுகள்லாம் வந்துருச்சு. இதுவுமே ஒரு வாரத்துக்குள்ளே இனிமேல் பூக்க ஆரம்பிச்சிடும். அண்ட் நம்ம வந்து சொன்னது மருந்து ஸ்ப்ரே பண்ணுறதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதே மாதிரி அன்சீசனல் ஃப்ளவரிங் கொண்டு வரதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லியிருந்தோம். ஃபஸ்ட்டு அன்சீசனல் ஃப்ளவரிங்கை பற்றி சொல்லிடலாம். பொதுவாக முருங்கை மரத்தை எடுத்துக்கிட்டோம்னா எவ்வளோ தான் அதிகமான வெப்பம் கிடச்சிக்கிட்டே இருந்துச்சுனாலும் கூட மழைக்காலம் வந்துருச்சுன்னா பூக்கள் அதிகமாக பூக்காது. எதனால் அப்படின்னா மழைக்காலத்தில் மரத்துக்கு அதிகமான தண்ணி கிடச்சிரும். பொதுவாகவே முருங்கை மரத்தை பொறுத்தவரை வறட்சி தாங்கக்கூடிய பயிர், அதாவது தண்ணி கம்மியாக இருந்துச்சுனாலும் நல்ல காய்ப்பு காய்க்கும். ஸோ இந்த தன்மை வந்து மாறுபடும் போது அதிகமான கொப்புகள் துளிர்விட்டு மொட்டுகள் எடுக்கக்கூடிய தன்மை குறைந்து அதிகமான இலைதழைகள் மட்டுமே வளரக்கூடிய நிலைக்கு தள்ளப்படும் மரம். ஸோ இந்த டைமில் வந்து மொட்டுகள் உற்பத்தி எடுக்கிறது வந்து ரொம்பவே சவாலான விஷயம். ஸோ அப்போ நம்ம அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா மழை காலத்துக்கு முன்னாடி முடிஞ்ச அளவு மரத்தில் ஃப்ளவரிங் ஸ்டேஜை கொண்டு வந்துடணும். இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி மரத்தை கொண்டு வரணும். ஸோ இந்த மாதிரி முருங்கை மரத்தை கொண்டு வரதுனால என்ன லாபம் அப்படின்னா, பொதுவாக நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மழைக்காலம் ஆரம்பிச்சிருச்சுன்னா மொட்டுகள் உற்பத்தி இருக்காது, பூக்கள் உற்பத்தி வந்து சுத்தமாக இருக்காது. ஸ்டெப்பு ஸ்டெப்பாக பூக்கள் உற்பத்தி வந்து குறைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். என்ன தான் புதிய கொப்புகள் துளிர் விட்டாலும் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தண்ணி அதிகமாகிறதுனால கொப்புகள் தான் வளருமே தவிர அதில் பூக்கள் உற்பத்தி இருக்காது. அப்படியே வந்துச்சுனாலும் சிறிய பூக்காம்பாக வரும்போதே பூக்காம்பு வந்து கரிஞ்சு கொட்டிடும். அது வந்து பூச்சி தாக்குதல்னாலையும் ஏற்படும். அதே நேரத்தில் மழை பெய்யும் போது பூக்காம்பு மரத்தில் வந்து நிற்காது பெரும்பாலும். அதையும் தாண்டி இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி பூக்கள் பூக்கிற நிலைமைக்கு வந்துச்சுனாலும் மொட்டுகள், அந்த பூக்கள் வந்து மொட்டாக இருக்கும்போதே விரிகிறதுக்கு முன்னாடியே தண்ணி பட பட மழை பெய்கிற சமயத்தில் உதிர்த்து விடும். இப்போ நம்ம இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா, பொதுவாக இந்த மாதிரி பூக்கள் உதிர்த்து உதிர்த்தி இப்போது மழைக்காலம் வந்து அக்டோபரில் ஆரம்பிக்குது அப்படின்னா, அக்டோபர் ஒரு டென்னில் ஆரம்பிக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அக்டோபர் மாதம் முடிகிறதுக்கு முன்னாடியே மரத்தில் இருக்கக்கூடிய பூக்கள் எல்லாமே உதிர்ந்துடும். பூக்காம்புகள் உற்பத்தி முழுசாகவே நின்றும். நவம்பர், டிசம்பர், ஜனவரி இந்த மூணு மாதமும் பெரும்பாலும் மரத்தில் வந்து இயற்கையாக பூக்கள் உற்பத்தி ஆகாது. ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த மூணு மாதத்தில் பூக்கள் உற்பத்தியை மட்டும் கொண்டு வர வச்சிட்டோம்னா எப்போ குறைஞ்சது ஒரு பத்து நாட்கள் மழை இடைவெளி நாட்கள் இருக்குது அப்படின்னா அந்த சமயத்தில் மரத்தில் பூக்கள் பூக்கும்போது நம்ம ஓரிரு காய்களாவது பிடிக்க வைக்க முடியும். ஸோ இதுதான் லாஜிக். ஸோ இந்த லாஜிக் படி பார்க்கும்போது பெரும்பாலும் மரத்தில் பூக்கிற தன்மை வந்து குறைஞ்சிரும் மழை காலத்தில். அப்படி குறையும் போது பூக்கள் உற்பத்தி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இருக்காது. நம்ம என்ன பண்ணணும்னா மரத்தில் அந்த பூக்கிற தன்மை, பூக்கிறதுக்கான ஹார்மோனை சுரக்க வச்சு மரத்தில் பூக்கள் உற்பத்தியை கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்தோம்னா எப்போதெல்லாம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பத்து நாளோ பதினைந்து நாளோ இடைவெளி நாட்கள், மழை இடைவெளி நாட்கள் வருதோ, அப்படி இல்லைன்னா பனிக்காலத்தில் மழை இல்லாமல் இருக்குதோ அந்த சமயத்தில் பூக்களை பிஞ்சு பிடிக்க வைக்க முடியும். அதிகமாக சீசன் டைமில் காய்கள் காய்க்கக்கூடிய அளவுக்கு இல்லைனாலும் மழை காலங்கள்லையும் பனிக்காலங்கள்லையும் ஒரு குறைஞ்சபட்ச அளவு காய்களையாவது நம்மளால் காய்க்க வைக்க முடியும். ஸோ இந்த லாஜிக் படி பார்க்கும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இதுக்கு வந்து மரத்தோட தாவரநிலை வளர்ச்சியை குறைக்கிற மாதிரி நம்ம மருந்து பயன்படுத்தணும். ஏதாவது ஒரு பிஜிஆர், அது கல்டாராக இருக்கலாம், இல்லைனா லிஹோசினாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா பிளானோஃபிக்ஸாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டர் பயன்படுத்துகிற மூலிமா மரத்தோட தாவரநிலை வளர்ச்சி வந்து கட்டுப்படும். அப்படி கட்டுப்படும் போது பூக்கள் உற்பத்தி நம்ம வந்து செயற்கையாக, அதாவது அந்த மருந்து பயன்படுத்துகிற மூலிமா நம்மளால் பூக்கள் உற்பத்தி கொண்டு வர முடியும். ஸோ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம கல்டாரோ இல்லைன்னா லிஹோசினோ பயன்படுத்த போகிறது கிடையாது. அதுக்கு மாற்றாக Planofix தான் பயன்படுத்த போகிறோம். அதை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி மழை காலங்களில் முடிஞ்ச அளவு பூக்கள் உற்பத்தியை கொண்டு வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மரங்கள் மாதிரியே மழை காலத்துக்கு, இப்போது உதாரணத்துக்கு அக்டோபர் பத்தில் மழைக்காலம் ஆரம்பிக்குது, ஒரு மழை பெய்யுது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம சரியாக ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி ஃபிஃப்த்துக்குள்ளே முருங்கை மரத்தை கவாத்து செஞ்சு விடணும். இப்படி கவாத்து செஞ்சு விடும்போது இந்த செப்டம்பர் மாதம் முழுக்க பயிருக்கு கிடைக்கக்கூடிய அதிக வெப்பத்தால் மரத்தில் இயற்கையாகவே பூக்கள் உற்பத்தியை கொண்டு வர்றதுக்கான ஹார்மோன் வந்து சுரத்துரும். ஸோ அதன் மூலயமா பூக்கள் உற்பத்தி நம்மளால் கொண்டு வர முடியும். ஆனால் இந்த பூக்கள் உற்பத்தி எந்த டைமில் வரும் அப்படின்னா, சரியாக அக்டோபர் ஒன் டு ஃபிஃப்டீன் அப்படிங்கிற கால இடைவெளி நாட்களுக்குள்ளே வரும். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம ஸ்க்ரீனில் காட்டக்கூடிய எல்லா மரங்கள்லையுமே பூக்கள் உற்பத்தி வந்துருச்சு. இந்த வீடியோ ஷூட் பண்ண வந்து அக்டோபர் டென்த். ஸோ இந்த மாதிரி மொட்டுகள் வர பட்சத்தில் நம்மளால் மழை காலத்துக்கு முன்னாடியே பூக்காத மரம், அதாவது தாவரநிலை வளர்ச்சி முடிஞ்சு ஃப்ளவரிங் ஸ்டேஜ் ஆரம்பிக்கக்கூடிய பக்குவத்தில் மரத்தை கொண்டு வர முடியும். இதற்கு பிறகு நம்ம இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணணும் அப்படின்னா Planofix பயன்படுத்தணும். Planofix பயன்படுத்தும் போது இந்த தாவரநிலை வளர்ச்சி எப்போ கரெக்டாக மழைக்காலம் ஆரம்பிக்கும் போது மரத்தோட தாவரநிலை வளர்ச்சி வந்து ரொம்பவே அதிகமாக போகும், அதிகமாக இருக்கும். தண்ணி அதிகமாகிற மூலிமா அதிகமான தாவரநிலை வளர்ச்சி ஆரம்பிக்கும். அந்த டைமில் கரெக்டாக இந்த ஸ்டேஜில் நம்ம பயன்படுத்தும் போது அந்த தாவரநிலை வளர்ச்சி வந்து குறைஞ்சி அதிகமான பூக்கள் உற்பத்தியை கொண்டு வர முடியும். ஸோ இது வந்து எப்போ சாத்தியம்னா, நம்ம இந்த மாதிரி மழை காலத்துக்கு முன்னாடியே இயற்கையாக பூக்கள் உற்பத்தியை கொண்டு வர பட்சத்தில் மரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஃப்ளவரிங் ஹார்மோனை திருப்பி மறையாத அளவுக்கு, இன்ஆக்டிவ் ஆகாத அளவுக்கு நம்ம வந்து அதை ஆக்டிவாக வச்சுக்கிறதுக்கு பார்க்கணும்.
அண்ட் நெக்ஸ்ட்டு இதுக்கு என்ன மருந்து பயன்படுத்தணும் அப்படின்னு பார்க்கும்போது acephate seventy five percentage S P format இருக்கக்கூடிய அசட்டாஃப் அப்படிங்கிற டாடா பிராண்டை சேர்ந்த மருந்து தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். இது மற்ற பிராண்ட்லேயும் அவைலபிளாக இருக்குது, வெவ்வேறு பேர்களில் அவைலபிளாக இருக்குது. So acephate seventy five percentage இருக்கக்கூடிய மருந்தாக பார்த்து வாங்கிக்கோங்க. இதை வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு கிராம் அப்படிங்கிற விதத்தில் நம்ம வந்து பத்து லிட்டர் தண்ணிக்கு பத்து கிராம் எடுத்து வந்திருக்கோம். இந்த அளவே போதுமானது. இதை நம்ம பயன்படுத்துகிற மூலிமா முருங்கை மரத்தில் இயல்பாகவே ஏற்படக்கூடிய சாரஞ்சும் பூச்சி தாக்குதலான ஜாசிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இலை தத்து பூச்சி தாக்குதலுக்கும் சரி, இல்லைனா பூக்களை சேதப்படுத்தக்கூடிய அஸ்வினி பூச்சின்னு சொல்லக்கூடிய ஏபிட்ஸ் தாக்குதலுக்கும் சரி, அதேமாதிரி லீஃப் மைன்னு சொல்லக்கூடிய இலை சுரங்கு புழு தாக்குதலுக்கும் சரி, இது வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அண்ட் இது இல்லாமல் முருங்கை மரத்தில் ஏற்படக்கூடிய மொட்டுப்புழு தாக்குதலுக்குமே கேட்கும். ஸோ இதை நம்ம பயன்படுத்துற மூலிமா முருங்கை மரத்துக்கு வேறு எந்த ஒரு பூச்சிக்கொல்லியும் பயன்படுத்தணுங்கிற அவசியம் கிடையாது. அண்ட் நெக்ஸ்ட்டாக இது கூட நம்ம Planofix பயன்படுத்த போகிறோம். இந்த பிளானோஃபிக்ஸில் என்ன இருக்குன்னா alpha naphthyl acetic acid four point five percentage S L ஃபார்மேட்டில் இருக்குது. இதை வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு பாயிண்ட் டூ ஃபைவ் எம்எல் அப்படிங்கிற விதத்தில் நம்ம வந்து ரெண்டரை மில்லி எடுத்து வந்திருக்கோம் பத்து லிட்டர் தண்ணிக்கு. இந்த அளவு தான் இதோட மேக்ஸிமமான அளவே, இதுக்கு மேலே பயன்படுத்தக்கூடாது. முருங்கை மரத்தில் இலைகள் சேதம் ஏற்படுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அண்ட் இந்த மருந்துகளை ஸ்ப்ரே பண்ணும்போது முடிஞ்ச அளவு காலை அல்லது மாலை நேரத்தில் ஸ்ப்ரே பண்ணுங்கள், பகல் நேரத்தில் ஸ்ப்ரே பண்ணாதீங்க. அதனாலலாம் இதில் Planofix இருக்கிறதுனால ஒருவேளை மரம் வந்து ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்துச்சுன்னா மரத்தில் இலைகள் பழுத்து உதிர்த்தக்கூடும். ஸோ அப்படி ஆகும்போது மரம் இயல்பாகவே நம்ம என்ன ஒரு மருந்து பயன்படுத்தியிருந்தனாலும் சுலபமாக தாவரநிலை வளர்ச்சி நோக்கி போகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இலைகள் உதிர்த்தாத அளவுக்கு நம்ம வந்து மரத்தை பார்த்துக்கணும். அதனால் முடிஞ்ச அளவு காலை அல்லது மாலை நேரத்தில் ஸ்ப்ரே பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வேறு எந்த மரத்தை பற்றியாவதோ இல்லைனா மரத்தில் ஏற்படக்கூடிய நோயை பற்றியோ தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அட் லாஸ்ட்டாக நம்ம சொல்லக்கூடிய வழிமுறைகளை பின்பற்றினா மழை காலத்துலேயும் பனிக்காலத்துலேயும் கண்டிப்பாக காய்கள் காய்க்க வைக்க முடியும் அப்படின்னு நம்ம சொல்லலை. நம்ம என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா மழை காலங்களில் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாட்கள் மழை இடைவெளி உள்ள நாட்கள்லையும் பனிக்காலங்கள்லையும் பூக்கள் பூக்க வைக்கிறது மூலயமா பிஞ்சுகள் பிடிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்திருக்கோம். ஸோ இது வந்து இயற்கையாக பூக்கள் பூக்காததை பூக்கள் பூக்க வைக்கிறதுக்கு மட்டும் நம்மளால் முடியும். இது பிஞ்சுகள் பிடிக்கிறதுக்கு காலநிலை சப்போர்ட் செஞ்சால் மட்டும்தான் முடியும். அண்ட் இந்த வீடியோ பார்க்குற புதிய விவசாயிகள் இந்த மாதிரி தொடர்ந்து விவசாயம் வீடியோக்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் செஞ்சு ஆன் கொடுத்துங்க. அப்போ நம்ம போடுற எல்லா வீடியோவும் உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.